Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவு மற்றும் பட்டா மாற்றம் குறித்து மிக முக்கிய புதிய அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்ஐசிலிருந்து JEEVAN TARUN அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்கள் மகன் அல்லது மகளுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வெறும் ஒரு அறுபத்தி மூணு ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து லட்சம் பன்னிரெண்டு லட்சம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து அவங்க அந்த குழந்தைகளோட கல்விக்கோ அது போக பார்த்தீங்கன்னா அவங்களோட திருமணத்திற்கோ இது பேருதவியாகவே இருக்கும். ஸோ இந்த JEEVAN TARUN திட்டத்தில் நீங்களும் உங்களோட மகன் அல்லது மகளுக்கு பாலிசி போடணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உடனடியாக உங்களுக்கு வந்து பாலிசி போட்டு தரப்படும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு திட்டம் உமாங் அப்படின்னு ஒரு எல்ஐசி பாலிசி இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரி நீங்கள் சேமித்தீங்க அப்படின்னா நூறு வயது வரைக்கும் பணம் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, ஸோ உங்களோட ஃபேமிலிக்கும் இது ஒரு பேருதவியாகவே இருக்கும். தாய் மற்றும் தந்தையருக்கு உண்டான ஒரு சிறப்பான பாலிசி திட்டம் அப்படின்னா அது உமாங் திட்டம் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை தலைவர் வந்து மிக முக்கிய ஒரு புதிய சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாள் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சுற்றறிக்கை இந்திய முத்திரை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஏவின் கீழ் ஐந்து மற்றும் நாற்பத்தி ஏழு ஏவின் கீழ் ஆறின் அனுப்பப்படும் இட ஆய்வு அறிக்கை குறித்து பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் வழங்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முத்திரை சட்டப்பிரிவை பற்றி தான் இதில் சொல்கிறாங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்த அரசாணைகள், அதாவது சுற்றறிக்கை அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஏழு, அதேமாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த மாதிரி வந்த சுற்றறிக்கை பதிவுத்துறை தலைவர் அனுப்பிச்சு சுற்றறிக்கை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்திய முத்திரை சட்டப்பிரிவு நாற்பத்தி ஏழு ஏ ஐந்தின் கீழ் பெறப்படும் மேல்முறையீட்டு மனுக்கள் மற்றும் நாற்பத்தி ஏழு ஏ ஆறின் கீழ் மேற்கொள்ளப்படும் தன்னிலையான சீராய்வு நடவடிக்கை தொடர்பாகவும் பெறப்படும் மேல்முறையீட்டு மனுக்களின் மீது விசாரணை அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள் குறித்து பார்வையில் காணும் சுற்றறிக்கை மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு ஏவின் கீழ் அஞ்சு, அதாவது மேல்முறையீடு மற்றும் சீராய்வு இந்த ரெண்டு நடவடிக்கைகள் தொடர்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ முக்கியமான விசாரணை அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள் பற்றி தான் இந்த மேலே இருக்கக்கூடிய சுற்றறிக்கையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக இந்திய முத்திரை சட்டப்பிரிவு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதன் கீழ் சொத்தின் சந்தை மதிப்பை நிர்ணயிக்கும் பொருட்டு பதிவுத்துறை தலைவர் மற்றும் முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலர் சார்பாக கோரப்படும் விசாரணை அலுவலரின் கள ஆய்வு அறிக்கையில் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் சொத்தானது அரசு புறம்போக்கு நிலங்கள் அல்ல என்பதை வருவாய்த்துறையில் தமிழ் நிலம் என்ற இணையதளத்தில் உறுதி செய்து அதன் அடிப்படையிலேயே கள ஆய்வு அறிக்கையை பதிவுத்துறை தலைவர் அல்லது முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலருக்கு அனுப்பி அறிவுறுத்தப்படுகிறது.
ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த முத்திரை சட்டப்பிரிவு ரெண்டின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா சொத்தின் சந்தை மதிப்பை நிர்ணயிக்கும் பொருட்டில் பதிவுத்துறை தலைவரோ அல்லது முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலரோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசாரணை அலுவலரின் கள ஆய்வு அறிக்கையில் பார்த்தீங்கன்னா மதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்ட சொத்தானது புறம்போக்கு நிலமா அல்லது அது எந்த மாதிரி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாய்த்துறையோட இணையதளம் இருக்குது பார்த்தீங்களா, தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இணையதளத்தின் மூலமாக உறுதி செஞ்சு அதன் அடிப்படையில் அந்த கலாய்வு அறிக்கை இருக்கும். அந்த கலாய்வு அறிக்கை அறிக்கையை பதிவுத்துறை தலைவர் அல்லது முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலருக்கு வந்து அந்த கலாய்வு அதிகாரி வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் பார்வை எட்டு பார்வை எட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த ஆணை பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த ஆணையின் மூலமாக இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். பார்வை எட்டில் குறிப்பிடும் சுற்றறிக்கையில் மதிப்பு நிர்ணயம் செய்யப்படும் சொத்தின் பிரஸ்தாப புல எண் மற்றும் சுற்றுப்புற எண்களின் ஆவணத்திற்கு முந்தைய ஐந்து வருட விற்பனை புள்ளி விவரங்கள் மற்றும் ஆவணத்திற்கு பிந்தைய ரெண்டு வருட விற்பனை புள்ளி விவரங்களை வில்லங்கச்சான்றின் அடிப்படையில் பரிசீலனை செய்து அனுப்பிட அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட புல எண் மற்றும் சுற்றுப்புற எண்கள் நான்கு பக்கம் இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புற எண்களையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆவணப்பதிவு இருக்குது. அதாவது நீங்கள் ஆவணப்பதிவு கள ஆய்வு அதிகாரி வந்து ஆய்வு செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழிகாட்டி மதிப்பு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸோ அந்த இடம் வாங்கியிருக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷம், அதே மாதிரி நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த விற்பனை புள்ளி விவரங்களை அந்த வில்லங்கச்சான்றின் அடிப்படையில் பரிசீலனை செய்துட்டு அனுப்பணும். அந்த முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அலுவலர் மற்றும் பதிவுத்துறை தலைவருக்கு அனுப்பணும் அப்படிங்கிறாங்க. அவ்வாறு பரிசீலிக்கும் நிகழ்வில் பிரஸ்தாப புல எண்ணின் நீதிமன்ற வழக்குகளோ அல்லது நில மோசடி நிகழ்வுகளோ கண்டறியப்படின் அந்நிகழ்வு குறித்தும் விவரங்கள் மதிப்பு நிர்ணய கள ஆய்வு அறிக்கையில் தவறாது குறிப்பிட வேண்டும். அதாவது இந்த மதிப்பு நிர்ணய கள ஆய்வு அறிக்கையின் போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம், அதாவது நீதிமன்ற வழக்கு வந்து பெண்டிங்கில் இருக்கோ, ஸோ நில மோசடி நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கோ, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கள ஆய்வு அறிக்கையில் கண்டிப்பாக தவறாது குறிப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் இனிவரும் காலங்கள் தயாரிக்கப்படும் கள ஆய்வு அறிக்கையில் விசாரணை அலுவலர்கள் மேற்காணும் அறிவுரைகளை தவறாது பின்பற்றிடுமாறு தெரிவிக்கப்படுகிறது. கவனக்குறைவு அறவே தவிர்க்கப்பட வேண்டும் எனவும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பதிவுத்துறை தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து பதிவாளர்களுக்கும் வந்து அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்த அறிவிப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்ததாக ஆன்லைன் பட்டா விண்ணப்பங்களை மனுதாரிடம் விசாரிக்காமல் நிராகரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இது என்ன கோர்ட் விசாரணை மூலமாக தெரிய வந்தது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்ப்போம். விருதுநகர் மாவட்டம் அரசியார்பட்டியைச் சேர்ந்த ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனுவில் பார்த்தீங்க அப்படின்னா அரசியார்பட்டியில் உள்ள என் சொத்துக்கு பட்டா கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பித்தேன். எனது விண்ணப்பத்தை நிராகரித்து ராஜபாளையம் வட்டாட்சியர் கடந்த நாலாம் தேதி உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இந்த உத்தரவு பிறப்பிக்கும் முன்பு வருவாய் அதிகாரிகள் என்னை விசாரிக்கவில்லை, ஆவணங்களை கேட்கவில்லை. எனவே வட்டாட்சியரின் உத்தரவை ரத்து செய்து பட்டா வழங்க உத்தரவிட வேண்டி விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் அரசியார்பட்டியை சேர்ந்த ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து சொத்துக்கு பட்டா கேட்டு வந்து ஆன்லைன் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த விண்ணப்பத்தை பார்த்தீங்க அப்படின்னா ராஜபாளையம் வட்டாட்சியர் கடந்த நாலாம் தேதி வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த உத்தரவு பிறப்பிக்கும் முன்பு வருவாய் அதிகாரிகள் என்ன விசாரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆவணங்களை, அதாவது இன்சஃபிஷியண்ட்டாக ஏதாவது ஆவணங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கேட்டு கூட அதை வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க செக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக எங்களுக்கு பட்டா வழங்க உத்தரவிட வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மனு வந்து விசாரிச்சிருக்காங்க. அப்படி விசாரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா பட்டா கோரி ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது அந்த விண்ணப்பத்தின் முடிவு ஆன்லைன் வழியாகவே தெரிவிக்கப்படும். சம்பந்தப்பட்டவர்கள் வருவாய் அதிகாரிகளை நேரில் சந்திக்கும் போதும் விரிவான உத்தரவு பிறப்பிக்கப்படும். அதன் பிறகு அந்த உத்தரவு தொடர்பான நீதிமன்றத்தை அணுகலாம் என தெரிவிக்கப்பட்டது. விதிமுறைகள் மீறல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையடுத்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் மனுதாரரை விசாரிக்காமல் அவரது ஆன்லைன் பட்டா விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதில் உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் விதிமுறைகளை மீறப்பட்டுள்ளன. இதனால் மனுதாரரின் மனு மீண்டும் வட்டாட்சியருக்கு அனுப்பப்படுகிறது. வட்டாட்சியர் மனுதாரரிடம் விசாரணை நடத்தி ஆவணங்களை பரிசீலித்து எட்டு வாரத்திற்குள் இறுதி உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் எதிர்காலத்தில் பட்டா கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது உயர்நீதிமன்றம் பிறப்பித்த வழிகாட்டுதலை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பட்டா கேட்டு விண்ணப்பிக்கிறீங்க ஆன்லைன் மூலமாக அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களது ரிஜெக்ட் பண்ணுற ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க உங்களுக்கு கால் பண்ணியோ அல்லது டைரெக்டாகவோ வர சொல்லி ஸோ என்ன ரீசனுக்காக நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் பண்ணணும். ஸோ இன்ட்ராக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது பட்டா உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவின் போது ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று சொல்கிறாங்க. பத்திரப்பதிவு ஆஃபீஸில் பத்திரப்பதிவின் போது சம்பந்தமில்லாத நபர்கள் அலுவலகத்தில் நுழையக்கூடாது என்ற விதி ஏற்கனவே இருந்தாலும் அதை முறையாக கட்டுப்படுத்தும் வகையில் இந்த புதிய நடைமுறைகள் அமல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த நடைமுறைகள்லாம் இருக்குது. அதாவது பத்திரப்பதிவின் போது அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனியான ஒரு நபர் அவங்க பத்திரப்பதிவு மேற்கொள்ளலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அலுவலகத்துக்குள்ள நுழையக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. ஸோ அந்த விதியை பார்த்தீங்க அப்படின்னா மேலும் வந்து புதிய நடைமுறைகளோடு அமல்படுத்துகிறாங்க. சொத்து வாங்குவோர் தங்களுக்கான ஆன்லைன் டோக்கன் விவரங்களை அலுவலக முகப்பில் உள்ள பணியாளரிடம் காட்டி அனுமதியை அட்டையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அட்டை இல்லாமல் பதிவாளர் அலுவலகத்தில் உள்நுழைய முடியாது. சென்னை அடையாறு சார்பதிவாளர் அலுவலகத்தில் முதன்முறையாக இந்த அறிமுகமானது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதால் தமிழகத்தில் உள்ள அனைத்து பதிவு அலுவலகங்களிலும் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் பத்திரப்பதிவின் போது ஏற்படும் குழப்பங்கள் குறைந்து பணிநிலையை பாதுகாக்க மேம்படும் என இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது சோதனை ஓட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை அடையாறில் ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இதை அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அங்கே ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலங்களில், அதாவது கூடி சீக்கிரமே தமிழகத்தில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வர போகிறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஆன்லைன் டோக்கன் வந்து எடுத்துருவீங்க. அதாவது இன்றைக்கி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டோக்கன் வந்து கொடுப்பாங்க. அந்த டோக்கன் விவரங்களை அலுவலகம், அதாவது முன்னாடி இருப்பாங்க அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டை அலுவலக மொபைல் முகப்பில் உள்ள பணியாளரிடம் காட்டி அனுமதி அட்டையை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அனுமதி அட்டையை நீங்கள் பெற்றுனீங்கன்னா மட்டும்தான் உள்ள அந்த அலுவலகத்துக்குள்ளே நீங்கள் நுழைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பார்த்த இந்த மூணு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு பிரகாஷ். பாய், டேக்கர்.